நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு வந்திருக்கும் ஜெயலட்சுமி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு எல்லாம் மாயை, மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேதம் நான்கெனும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. எல்லாம் மாயை. மாயை என்று சொல்லும் பொழுதே நம் உணர்வுக்குள் ஏதோ ஒன்று அலைகழிக்கிறது. அது என்ன உணர்வென்று சொல்ல முடியவில்லை, சொல்ல முடியாது. மாயை என்பதன் பொருள் என்ன? அதன் தாற்பயம் என்ன? அதன் அனுபவம் என்ன? அதன் வார்த்தையின் பொருள் என்ன? எல்லாம் என் அறிவுக்கு எட்டுகிறது, என் மனதிற்கு தெரிகின்றது. ஆனாலும் இந்த மாய உலகத்திற்குள் நான் சிக்கிக்கொண்டு உழல்வது என்பதோ உண்மை. இந்த மாயையை நான் எப்படி உணர்ந்து கொள்வது? இந்த மாயை என்பதன் பொருளை நான் உணர்ந்து கொண்டேன் உணர்ந்து கொள்ள முடியுமானால் அது இந்த பக்தியின் முக்தி நிலை அல்லவா? அந்த முக்தியை அடைய வேண்டும் என்றால் நான் பக்தியோடு இருக்க வேண்டும் என்ற பொருள் அல்லவா? அதுவல்ல. மாயை என்பது என்ன என்பதை நம் அறிவாலும் மனதாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாயை என்ற வார்த்தையின் தாற்பயத்தை, உண்மை நிலையை நாம் உணர்ந்து கொண்டோமே ஆனால் இந்த கலியுகத்தில் நாம் மன அழுத்தம் இல்லாமல், மன வேதனை இல்லாமல், சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மனதை பெரிதாக காயப்படுத்தி கொள்ளாமல் இந்த கலியுகத்தில் கடவுளை பற்றி கொண்டு நம்மால் ஓரளவுக்கேனும் மன அமைதியோடு வாழ முடியும். ஆகையால் தான் இந்த மாயை என்ற வார்த்தைக்குள் மாயமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மாயையின் குணாதிசயங்கள் என்னவென்றால், அத்வைதத்தின்படி பிரம்மத்தை மறைத்து நிலையில்லாத ஒன்றை நிலையானது என காட்டுவது. மாயை என்னும் சொல்லே உலகம் தன்னிலிருந்து தோன்றுவதற்கும் தன்னில் வந்து ஒடுங்குவதற்கும் அடிப்படை தத்துவமாகும். அதாவது பிரம்மத்தை மறைத்து நிலையில்லாத ஒன்று என்று சொல்லுவது, பிரம்மம் என்பது பிரபஞ்சத்தை குறிப்பது. ஐம்பூதங்களும் இந்த உலகில் ஐம்பூதங்களும் நிறைந்ததுதான் இந்த பிரபஞ்சம்.
எல்லாம் அழிந்த பின்பு நிலையாக இருப்பது இந்த பிரபஞ்ச சக்தி ஒன்றுதான். இந்த பிரபஞ்ச சக்திக்குள்ளும் காலப்போக்கில் காலங்கள் மாறும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலும் சில நேரங்களில் மாறிக்கொண்டேதான் இருக்கிறது. இதுதான் சைவ சித்தாந்தம் சொல்லுகின்றது. மும்மலங்கள் என்று சொல்லும். ஆணவம், கண்மம், மாயை. இந்த மும் இந்த சைவ சித்தாந்தத்தின் முக்கியமான மூன்றுவது மூன்று வார்த்தைகள் என்பது ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம் என்பது உயிரோடு அனாதியாக கலந்திருப்பது, அறிவை விளங்க விடாமல் மறைப்பதாகும். இந்த ஆணவமானது அறிவை நிதானமாக செயல்பட விடாமல் ஆணவத்தோடு நம்மை மனிதனை மனிதனை ஆட்கொள்வது. மாயை என்பது சற்றே அறிவை விளங்க வைப்பது, இது எல்லாம் பொய் என்பதை இந்த அறிவுக்கு உணரச் செய்வது. கண்மம் என்பது அறிவு விளங்கும் போது உயிர்களுக்கு அனுபவத்தை கொடுப்பது. இதைத்தான் திருமூலர் அழகாக சொல்லுவார். பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பதியினை போல் பசு பாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசு பாசம் பதி அணுகின் பசு பாசம் நில்லாவே என்று அழகாக சொல்லுவார் நம் திருமூலர். பதி என்பது இறைவனை குறிக்கும் சொல், இறைவனை குறிப்பதாகும். அந்த இறைவன் அருவமாகவும் உருவமாகவும் அரு உருவமாகவும் இருக்கின்றார். இந்த இறைவனை நாம் அடைய வேண்டுமானால் பசுவாகிய நாம், நம் உயிர்தான் பசு. ஒவ்வொரு உயிரும் அந்த இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வாழ்ந்து இறை இறை நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பசுவானது, பசு என்பது நம் உயிரை குறிப்போம். இந்த உயிரானது அறிவு, மனம், ஆசை என்பவற்றால் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாசம் என்பது ஆணவம், கண்மம், மாயை. இதுக்குள் தான் மாயை என்பது வருது. இந்த பாசத்திற்குள் தான் மாயை என்பது வருகின்றது. ஆக இந்த பசு பசுவானது, இந்த உயிரானது இறைவனை, பதியாகிய இறைவனை நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த பாசத்தை நாம் விட வேண்டும். பாசத்தை விட வேண்டும் என்றால் ஆணவம், கண்மம், மாயை என்பதை விட வேண்டும். ஆணவத்தை விட்டு விடலாம், கண்மத்தை விட்டு விடலாம். மாயை என்பதை எப்படி நாம் உணர முடியும்? மாயை, நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு மாய உலகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டால் மட்டுமே ஆனால் நாம் பசு என்ற அறிவோடு உயிரோடு இறைவனை நாம், பதி என்ற இறைவனை நம்மால் அடைய முடியும்.
இந்த இறைவனை அடைய வேண்டுமானால் நாம் ஏதேனும் ஒன்றை நாம் விட்டுவிட வேண்டும். இந்த உலக வாழ்வின் பொய் என்பதை உணர்ந்து அனைத்தையும் நாம் விட்டுவிட வேண்டும். விட்டுவிட்டால் மட்டுமே இறைவனை அடைய முடியும். இறைவனை மட்டும் பற்றி கொண்டு இறைவனையும் பற்றி கொள்ள வேண்டும். இந்த மாய உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் முடியாது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஐந்து வயது குழந்தையை கூப்பிட்டு அழைத்து, உனக்கு உன் தாயை பிடிக்குமா, உன் தந்தையை பிடிக்குமா, உனக்கு யாரை அதிகம் பிடிக்கும் என்று கேட்டால் அந்த குழந்தை திக்குமுக்காடும். நான் யாரை சொல்லுவது? கண்களை மூடிக்கொண்டு சிரித்து கொண்டே சொல்லும், எனக்கு என் அம்மாவை பிடிக்கும் என்று. அப்பா பார்க்கும் பொழுது இல்லை இல்லை என் அப்பாவை பிடிக்கும் என்று சொல்லும். இல்லை எனக்கு இரண்டு பேரையுமே பிடிக்கும் என்று சொல்லும். ஆக ஏதேனும் ஒன்றை நாம் அடைய வேண்டும். இது போன்றுதான் நாம் இறைவனை அடைய வேண்டுமானால் இந்த சராசரி மனித வாழ்க்கையில் நாம் உள்ள சந்தோஷங்களையும் இச்சைகளையும் எல்லாவற்றையும் அனுபவிக்கவும் நாம் ஆசைப்படுகின்றோம். அதே வேளையில் இறைவனை நாம் பரமாத்மாவை அடைய வேண்டும் என்றும் ஆசைப்படுகின்றோம். பரமாத்மா என்பது நிலையானது, மாயை கடந்தது. இந்த சராசரி மனித வாழ்க்கையில் எது மாயை? யுகங்கள் தாண்டி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிருதாயுகம், துவாபர யுகம், பாபரயுகம், கலியுகம் என்று யுகங்கள் தாண்டி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு யுகங்களிலும் மனிதனுக்கு சொல்லப்படும் விஷயங்களானது அனைத்தும் மாயை என்பதை உணர்ந்து கொள், புரிந்து கொள் என்பதே இறைவன் மனிதனுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒன்று. மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். எதை புரிந்து கொள்ள வேண்டும்? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்வானது நிலையற்றது. இந்த வாழ்வானது நிலையற்றது. இந்த நிலையற்ற வாழ்க்கையில் நாம் இந்த என்ன செய்ய வேண்டும் என்பதை அவன் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். புத்தரிடம் வந்து ஒரு சீடன் கேட்டார், புத்தருடைய சீடர் கேட்டார், மனித வாழ்வியலின் மனித வாழ்வின் ஆயுள் காலம் எவ்வளவு என்று. புத்தர் சீடர்களிடமும் கேட்டார், மனித ஆயுள் காலம் எவ்வளவு என்று உங்களால் சொல்ல முடியுமா, சொல்லுங்கள் என்று. அப்பொழுது சீடர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வயதினை சொன்னார்கள். அப்பொழுது புத்தருக்கு அறுபது வயது. அப்ப சொன்னார்கள், உங்களுக்கு அறுபது வயது ஆகும் என்று. எப்படி சொல்லுகின்றீர்கள் அறுபது வயது என்று சொல்லும் பொழுது, நீங்கள் அறுபது வயது வயது வரை வாழ்கின்றீர்களே, ஆகையால் அறுபது வயது இருக்கலாம் என்று சொல்லுகின்றோம் என்று. இன்னொரு மா மாணவனிடத்தில் கேட்கும் பொழுது, எனக்கு மனிதனின் ஆயுட்காலம் ஐந்து வயது இல்லை, பத்து வயது இல்லை, ஐம்பது இல்லை, அறுபது இல்லை, அப்ப எம் எண்பது நூறு இல்லை இல்லை, அப்ப எப்பொழுதுதான் மனித வாழ்வின் ஆயுள் எவ்வளவு என்று கேட்கும் பொழுது புத்தர் அழகாக பதில் சொன்னார், மனிதனது வாயில் காலம் என்பது ஒரு வினாடி பொழுது என்று. அனைவருக்கும் ஒன்றும் புரியவில்லை.
வினாடி பொழுதா? வினாடியில் நம் சுவாச காற்று நின்றுவிட்டால் ஆயுட்காலம் முடிந்துவிடும் இல்லையா? இதுதான் மனித வாழ்வு. இந்த வாழ்வினை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அழகாக சொன்னார். இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் வாழும் போதே உணர்ந்து கொள்ள வேண்டும். மாணிக்கவாசக பெருமான் அழகாக சொல்லுவார், வேறு வேறு உருவமும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினது ஆகி ஏறு உடை ஈசன் இப்புவியை உய்ய கண்டேன் என்று அழகாக பாடுவார். இந்த உலகமானது ஒரு மாயையில் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது. அது இன்றைய கலியுகத்தில் நாம் அனைவரும் எந்த வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறோம் என்று தெரியாமல் நாம் பயணித்துக் கொண்டே இருக்கின்றோம். இந்த மனிதன் அறிவு சார்ந்து வாழ வேண்டும். அறிவும் மனமும் இந்த மாய உலகில் சராசரி மனித வா மாய உலகில் உறவுகளை தேடி செல்கின்றது. இருக்கும்போதே நாம் அனைத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். உறவுகளை தேடி சென்றாலும் நம் ஆழ் மனதானது இறைவனை நினைத்து சிந்தனையோடு இருக்க வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த சராசரி மனித வாழ்க்கையில் சிக்குண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உடம்புக்குள் இந்த உயிர் இருக்கும் பொழுதே, இந்த உடம்புக்குள் உயிர் இருக்கும் பொழுதே நாம் இந்த சமூகத்திற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த தேசத்திற்கு என்ன செய்ய வேண்டும், என் உறவுகளுக்கு என்ன செய்ய வேண்டும், என் குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டும், என் ஆன்மாவிற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் மாயை என்றால் நாளைய வாழ்வு என்பது நம்பிக்கையற்ற தன்மையை கொடுக்கும் இல்லையா என்ற கேள்வி எழலாம். மாயை என்பதை நாம் புரிந்து கொண்டோமே ஆனால் இந்த வாழ்வானது மிகவும் எளிமையானதாக ஒன்றாகிவிடும். கிருஷ்ண பரமாத்மாவிடம் வந்து நாரதர் கேட்கின்றார், நாரதரே, கிருஷ்ண பெருமானே, மாயை மாயை என்று சொல்லுகின்றீர்களே, கண்ணா என்றாலே மாயையாக தோன்றுகிறதே, இந்த மாயையை நான் எப்படி அனுபவித்து உணர்ந்து கொள்வது என்று கேட்கின்றார். கிருஷ்ணர் சொல்லுவார், மாயை என்பதை உணர்ந்து கொண்டால் நீ என்னை வந்து அடைவது மிக எளிது என்றார். எப்படி அதை நான் உணர்ந்து கொள்வது என்று கேட்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்லுகின்றார் நாரதரிடத்தில், அதோ அங்கே தெரிகிறதே ஒரு தோட்டம், அந்த தோட்டத்தில் சென்று எனக்கு கொஞ்சம் நீர் பருகுவதற்கு நீர் கொண்டு வா என்று சொல்லுகின்றார். நாரதரும் அங்கே செல்லுகின்றார். அங்கே தோட்டத்திற்கு உள்ளே செல்லும் பொழுது அழகான பூஞ்சோலையாக இருக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் இயற்கை காட்சிகள். அவர் தன்னை மறந்து விட்டார். இத்தனை அழகான இட இடமா, எத்தனை தன்னை மெய்மறந்து அந்த இயற்கையை அழகை ரசிக்க ஆரம்பிக்கின்றார். அங்கே ஒரு குடிசை தென்படுகிறது. அந்த குடிசையை கதவை திறந்து ஒரு அழகான ஒரு பெண் தேவதையாக வெளியே வருகிறாள். அவளை பார்த்ததும் நாரதருக்கு தன்னை மறந்து விட்டார். எத்தனை அழகான ஒரு தேவதை, இந்திரலோகத்தில் கூட இப்படி ஒரு அழகான பெண் பதுமையை பெண்ணை நான் பார்த்ததில்லையே என்று அவள் பின்னே செல்கின்றார். அந்த பெண் ஒரு குவளையில் நீரை குடிக்கிறார். அந்த நீரை தான் பருகி கொண்டு அந்த பெண் பின்னாலேயே செல்கின்றார். தன் மனம் பயப்பட்டு அந்த பெண்ணிடம் அந்த பெண்ணையே மணந்து கொள்கின்றார். மணந்து கொண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. காலப்போக்கில் தான் எதற்கு வந்தோம் என்று தெரியாத நிலையில் அவர் அங்கே அந்த பெண்ணுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த ஒரு நாள் வருகிறது. மழை பெய்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது எல்லோரும் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எந்த இதையெல்லாம் பா மழையிலிருந்து பாதுகாக்க வேண்டுமோ அத்தனையும் பாதுகாத்து விட்டார்கள். இன்னும் மழை கொஞ்சம் பெருக்கெடுக்கிறது. பெருக்கெடுத்து வெள்ளமாக ஓடும் பொழுது இயற்கை சீற்றல் அதிகமாகிவிட்டது. அங்கே அவருடைய குழந்தைகள் மூவரும் அழைத்து செல்லப்பட்டார்கள். மனைவியானவள் அழைத்து செல்லப்பட்டால் தான் மட்டும் அங்க தனியில் நிற்கிறார். மழை நின்று விட்டது, வெள்ளம் ஓய்ந்து விட்டது. அங்கே பார்க்கிறார், மூன்று குழந்தைகளும் சடலமாக இருக்கின்றார்கள். அந்த அழகான தேவதையும் சடலமாக இருக்கின்றார். சென்ற நிமிடம் வரை உயிரோடு இருந்த ஒரு பொருள், ஒரு உயிர் சடலத்தை வைத்து அழும்போது அவர் அழுகின்றார், கதறுகிறார், இது என்ன வாழ்க்கை என்று. கிருஷ்ண பரமாத்மா தோன்றுகிறார். நான் தண்ணீர் கேட்டேனே, இங்கே தண்ணீர் கொண்டு வரவில்லையா என்று. அவருக்கு புரிந்து விட்டது, எல்லாம் புரிந்து விட்டது. இதுதான் மாயை. இந்த உடலுக்குள் உயிர் இருக்கும் பொழுது நீ என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்துவிடு. உலக சராசரி மனித இச்சைகளுக்கு அடிமையாகாமல் உன் வாழ்வினை சனாதன தர்மத்தின் நியதிப்படி, ஆகமங்களின் முறைப்படி, நம் பாரம்பரியத்தின்படி நேர்மையாக கொண்டு செல்வோமேயானால் இந்த கலியுகத்தில் நாம் நிம்மதியாக வாழலாம் என்பதே இதன் தாற்பயம். இந்த உடம்பானது அழிந்து விட்டால், இந்த உடம்புக்குள் இருக்கும் உயிர் அழிந்து விட்டால் உடம்பு என்று சொல்லப்பட்டது பிணமாக்கப்படும். இந்த உயிர் என்று சொன்னது ஆன்மா என்று அழைக்கப்படும். உடம்பற்ற ஆன்மாவால் ஏதும் செய்ய இயலாது. உயிரற்ற உடம்பாலும் ஏதும் செய்ய இயலாது. இறைவனை நாம் வழிபட வேண்டுமானாலும், இந்த இயற்கையை நாம் வாழ்வா வாழ வேண்டுமானாலும் இந்த உடம்புக்குள் உயிர் வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த மனித உடம்பினையும் படைத்துள்ளார். இந்த உடம்பினை படைத்து இயற்கையை படைக்கின்றான். இந்த இயற்கையில் மனிதன் என்ன செய்கின்றான்? கல்வி, செல்வம், வீரம் என்பதை கற்றுக்கொண்டு இந்த மூன்று மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்ற ஒரு ஆணவத்திற்குள் வந்து விடுகின்றான். இந்த ஆணவம் அவனை தலை தூக்க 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 பாவங்கள் அதிகரிக்கின்றன. இந்த பாவங்கள் அதிகரிக்கும் பொழுது மனிதாபிமானம், மனசாட்சி என்ற எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. எதனை நோக்கி நாம் செல்கின்றோம் என்பதை நாம் மறந்துவிட்டு அல்ப சராசரி மனித வாழ்க்கைக்குள் சிக்குண்டு அடிமைப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த இதிலிருந்து நாம் எப்படி விடுபட வேண்டும் என்பதற்காக அது மாணிக்க வாசக பெருமான் அழகாக சொல்லுவார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாகி மனிதராய் பேயாய் கணங்களாகி வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றைய தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் என்று அழகாக பாடுவார். இந்த பாவ புண்ணிய பாவங்களில் நான் ஈடுபட்டு என்னை மீண்டும் மீண்டும் ஜனனம் எடுத்துக்கொண்டு இந்த மனித வாழ்வில் நான் எல்லா பிறவிகளையும் எடுத்து இழைத்து விட்டேன், இழைத்து விட்டேன் என்று அழகாக சொல்லுவார். இழைத்து விட்டேன், ஆகையால் எனக்கு என்ன செய், பிற பிறப்பில்லாத ஒரு வர வரத்தை எனக்கு கொடு என்று சொல்லுவார். புல் வரம்பாய பலதுறை பிழைத்தும், புல் வரம்பு ஆய பல துறை பிழைத்தும், எத்தனையோ பிறவிகளில் நான் பிழைத்து பிழைத்து என்ன செய்கின்றேன், உடம்பெடுத்து பிழைத்து கொண்டிருக்கின்றேன். தெய்வம் என்பது ஒரு சித்தம் உண்டாகி நான் இறைவனோடு கலக்க வேண்டும் என்று சொல்கிறார். காட்டாதனையெல்லாம் காட்டி பின்னும் கேளாதனையெல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்து ஆட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே என்று அழகாக பாடுவார் மாணிக்க வாசக பெருமான். ஆக இந்த கலியுகத்தில் நாம் மாயை உலகில் சிக்கிக் கொள்ளாமல் இறைவனை நாம் பற்றி கொள்வோமே ஆனால், வினையே என்று அழுதால் உனை பெறலாமே, வினையே என்று அழுதால் நான் உனை பெறலாமே என்றா சொல்லுவார். கண்ணால் யானும் கண்டேன் காண்க. இறைவனை கண்டார். எப்பொழுது கண்டார்? தன் மனதினை தூய்மையாக இருக்க தூய்மையான நிலையில் வைத்துக் கொள்ளும் பொழுது, இந்த தேசத்திற்காக அவர் போராடும் பொழுதும், தேசத்தின் நலன் கழு கருதி அவர் வாழும் பொழுதும், இறைவன் தேடி நாம் செல்ல வேண்டாம், இறைவன் நம்மை தேடி வருவார். ஆக இறைவன் மிகப்பெரிய கருணை உள்ளவன். அத்தகைய இறைவன் இந்த மாயையை நாம் மறக்க செய்ய வேண்டுமானால் இறைவனை நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகம் மாயை என்றால் நாளைய பொழுதும் மாயை என்றாக போய்விடும் என்றால் நான் எதற்காக வாழ வேண்டும்? பிறந்த உயிர்கள் அனைத்தும் மரணிக்கத்தான் வேண்டும் என்றால் இந்த போராட்டம் எதற்கு, இந்த படிப்பு எதற்கு, இந்த வேலையை தேடி நாம் இந்த ஓட்டம் எதற்கு என்ற கேள்வி எழும். இந்த ஓட்டமும் படிப்பும் வீரம் கல்வி செல்வம் அனைத்தும் இந்த சராசரி மனித வாழ்விற்கு நமக்கு தேவைதான். இது இருந்தால்தான் இந்த மனித வாழ்வினை நாம் வாழ இயலும். அதற்காகத்தான் இறைவன் நமக்கு உடம்பும் அறிவும், அறிவோடு சேர்ந்த மனமும், மனத்தோடு சேர்ந்த வீரத்தையும், வீரத்தோடு சேர்ந்த சூழலையும் இயற்கையும் நமக்கு வாழ்வதற்கான அத்துணைகளையும் செய்து இந்த பிறவியினை, மனித பிறவிகளையும் எல்லா அனைத்து ஜீவராசிகளையும் இந்த பூமியில் படைத்துள்ளார். அந்தந்த ஜீவராசிகள் அததனதன் வழியில் அதது நியதி மாறாமல் எத்தனை யுகங்கள் ஆனாலும் அதன் குணாதிசயங்களிலிருந்து மாறாமல் சென்று கொண்டிருக்கின்றன.
ஆனால் காலப்போக்கில் அதிகமாக மாறுதலையும் கொண்டது மனித மனம் மட்டுமே. எந்த ஜீவராசிகளும் இயற்கை அழிவை செய்யவே செய்யாது. தன் இயற்கை குணங்களோடு யுகங்கள் தாண்டி விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், மனிதனை தவிர்த்த அத்தனை ஜீவராசிகளும் யுகங்கள் தாண்டி வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் அதன் அதன் இயல்பிலேயே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த மனித சமூகம் மட்டும்தான் இயற்கையை மீறி இயற்கையை சவாலாக செயல்படுகின்றன. இயற்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சபூதங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவையெல்லாம் இயற்கை பஞ்சபூதங்களோடு மனிதன் போரிடவோ அதனை நிர்ணயம் செய்யவோ மனித அறிவுக்கு எட்டாது. ஆகையால் தான் பேரிடர்களை நாம் சந்திக்கின்றோம். இன்று கேரளாவில் அத்தனை இடர்பாடுகள் நடக்கின்றது என்றால் அதற்கு காரணம் என்ன? இயற்கையோடு நாம் அதற்கு சதி செய்ததால் தான். இயற்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் தன்மையை நாம் உணர்ந்து கொண்டு அதோடு நாம் சேர்ந்து வாழ வேண்டும். அதனை வெற்றி பெற்று மனித அறிவை கொண்டு இயற்கையை ஜெயிக்க என்பது முடியாத ஒரு காரியம். இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று இருந்தோர் இன்று இல்லை. இதுதான் மாயை. ஐந்து வயதில் நான் இப்படி இருந்தேன் என்று ஒரு புகைப்படத்தை காட்டுகின்றோம். அது இருந்ததும் உண்மை. இன்று அந்த உருவம் உருக்குலைந்த வயதான தோற்றத்தில் நரைதிரை கண்டு கண் கெட்டு கால்கள் நடமாடமற்று படுத்து கிடந்த நிலையில் இருப்பதும் உண்மை. அன்றே அதே உருவம்தான் இன்று இந்த நிலைக்கு மாறியது. இன்று இருக்கும் இந்த உருவமானது இன்னும் காலகட்டத்தில் காலங்கள் செல்லும் பொழுது இந்த உடம்பானதும் அழிந்து போகும். இருந்தது இன்று இல்லை. இது மாயை. இன்று இல்லை, நாளை இருக்கும். இன்று ஒரு கணவன் மனைவிக்கு குழந்தைக்கு திருமணம் ஆகிறது, இன்று குழந்தை இல்லை, நாளை பிறக்கும் என்பது நியதி. புது ஒரு ஜீவன் உருவாகும். இது இயற்கை. இல்லாதது ஒன்று உருவாகும், இருப்பது ஒன்று அழிந்து போகும். இதுதான் மாயை. எது இல்லை என்று நினைக்கின்றோமோ அது இருக்கும். எது உண்மை என்று நினைக்கின்றோமோ அது பொய்யாகும். பொய் என்று சொல்லுவதெல்லாம் உண்மையாகும். இதுதான் மாயை. என்னிடத்தில் நேற்று நான் வறுமையில் இருந்தேன், அது உண்மை. இன்று செழுமையில் இருக்கின்றேன், அதுவும் உண்மை. நேற்று உயிரோடு இருந்தவர் இன்று இல்லை, அதுவும் உண்மை. இருந்தது உண்மையா, இன்று இல்லாதது உண்மையா? எல்லாம் உண்மை பொய்யாகவும் பொய் உண்மையாகவும் இருப்பதுதான் இந்த மாயை. இந்த மாயையை நாம் மனதில் புரிந்து கொண்டு அறிவோடு செயல்பட வேண்டும். இருக்கும் பொழுதே, இந்த உடம்போடு இந்த உயிர் இருக்கும் பொழுதே இந்த மாயை என்பதை நாம் உணர்ந்து கொண்டோமே ஆனால் நம் வாழ்வானது மிக எளிதாக கொண்டு செல்ல முடியும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது நம்மையும் அறியாமல் நாம் சில நல்ல காரியங்களை செய்ய முற்படுவோம். நம் அறிவு நம்மை தடுத்தாலும், நம் உடல் நம்மை தடுத்தாலும், நம் செயல்பாடானது, நாம் இறை போல நினைக்கின்ற அந்த செயல்பாடானது நம்மையும் மீறின ஒரு செயலை நமக்கு செய்ய வைக்கும். இந்த தேசத்திற்காக, இந்த குடும்பத்திற்காக, மக்களின் நலனுக்காக. அப்படி நாம் செய்யும் பொழுது இறைத்தன்மையானது நமக்குள் தானாகவே வந்துவிடும். அந்த இறைத்தன்மை நமக்குள் வந்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் என்ன செய்வோம்? தானம் தர்மம் தானாகவே நாம் செய்ய முற்படுவோம். இந்த உலகில் நாம் கற்ற கல்வியோ, பெற்ற செல்வமோ, வீரமோ நம்முடன் இருக்கும் அத்துணையும் நம்முடன் வராது. எது நம்முடன் வரும் என்றால் நாம் செய்த தானமும் தர்மமும் மட்டுமே நம்முடன் வரும். இந்த தானமும் தர்மமும் செய்வதற்கு எனக்கு என்ன வேண்டும்? பொருள் வேண்டும் என்பதை விட மனம் வேண்டும். இந்த மனம் எப்படி வரும்? இறைநாமத்தை சொல்ல வேண்டும். தர்மம் செய்யும் பொழுது இறைவன் தன்னை தேடி வருவான். இறைநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது தானாகவே நாம் தர்மம் செயலில் ஈடுபடுவோம். இப்போ இந்த தர்மத்தின் செயலானது நம்மை இறையருளை பெற வைக்கும். இந்த இறை அருளானது இவ்வுலகம் அனைத்தும் மாயை என்பதை நாம் உணர்ந்து இந்த பொய்யான வாழ்விலில் உண்மையான வாழ்வு எது என்று தேடி நாம் மனதில் அமைதி கொண்டு நாம் என்ன செய்வோம்? இந்த மனித வாழ்வினை, மாயையை நாம் புரிந்து கொள்ள நேரிடும். இந்த மாயை என்பதை உணராத மனிதர்கள் மட்டும்தான் நான் நான் என்ற ஆணவத்தோடு இருக்கின்றார்கள். இந்த ஆணவமானது இறைவனை நம்மை அடைவிடாமல் தடுத்துக் கொள்கிறது. அதுதான் பதி, பசு, பாசம். இந்த பாசமான இந்த பாசத்தை நாம் தவிர்க்க வேண்டுமானால் இந்த உயிரானது பாசத்தை தவிர்த்து விட்டால் இந்த உயிரானது பதியை அடையும். பதியானது என்பது பரம்பொருளாகும். இந்த நமது ஜீவ ஆத்மாவானது இறைவனை அடையும். மரணத்திற்கு பின்னால் தான் இறைவனை அடையும் என்பது என்பது பொருள் அல்ல. உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே, இப்பொழுதே நாம் இந்த பரபிரம்மத்தை நாம் உணர வேண்டும் என்றால் நாம் இறை நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைநாமத்தை சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது இறை அருளை பெற முடியும். இறை அருளை நாம் பெற்றோமே ஆனால் இந்த பந்த பாசங்களில் இருந்து நாம் குடும்பத்துக்குள் இருந்தாலும் இந்த பந்த பாசங்களில் இருந்து எது வாழ்வியலின் உண்மையான தாற்பயம், தத்துவம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வோம். மனதோடு அறிவை நாம் கொண்டு செல்ல வேண்டும். அறிவோடு மனதை கொண்டு செல்லக்கூடாது. அறிவில் மனதை கலந்தோமையானால் நாம் தோற்று போய்விடுவோம். மனதினை கொண்ட அறிவோடு செயல்பட வேண்டும். அதுதான் வாழ்வியலின் சூட்சுமம்.
இந்த பாசமான ஆணவமும் ஆணவம் கண்ணும் மாயையை நாம் உணர்ந்து கொண்டு விட்டுவிட்டால் இந்த உயிரானது பதியை அடையும், பதியானது பர பரமாத்மாவை அடையும். இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவை அடைவதற்கு நாம் இறைநாமத்தை சொல்ல வேண்டும். இறைநாமத்தை நாம் சொல்லிக்கொண்டு இறையருளை நாம் பெற வேண்டும். ஆகவே இறைவனை நாமத்தை சொல்ல வேண்டுமானால் நாம் தர்மம் செய்ய வேண்டும், தானம் தர்மம் செய்ய வேண்டும். இந்த தானம் தர்மம் என்பது இறைவனை நமக்கு சுட்டி காட்டும் என்பதை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.